நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் lifeqoutes அப்பப்போ பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைய கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, don't hold anything tightly. It may be a thing, a person or a thought. How much you hold it tightly, that much pain it will give you when leaving. So let the things come and go without affecting your life. இதனுடைய பொருள் என்ன? எதையுமே எதையுமே இறுக பற்றாதீர்கள். பற்றுதல், பிடித்தல், விருப்பப்படுதல் அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு நம்ம போகலாம். திருவள்ளுவர் கூறியிருக்கிறார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குங்கிறார். பற்று இறுக்கி பிடிக்கி. அப்போ கடவுள் என்பவர் யார்? எதன் மீதும் பற்று இல்லாதவர், அனைவருக்கும் பொதுவானவர். அப்படிப்பட்ட பற்றே இல்லாத கடவுளினுடைய திருவடிகளை நீ பற்றிக்கொள், மற்ற பொருள்களின் மீது நீ விருப்பம் வைக்காதே. அதனால் விளைவுகள் தீமையுடையதாக இருக்கும், அது உனக்கு துன்பம் தருவதாக இருக்கும். எனவே பற்றே இல்லாத கடவுளினுடைய பாதங்களை நீ பற்றிவிட்டால் உனக்கு அதை பற்று மற்ற பொருள்களினால் வரக்கூடிய துன்பங்கள் இல்லாமல் போய்விடும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். அப்போ பற்றே வேண்டாமா, விருப்பமே வேண்டாமா, ஆசையே வேண்டாமா? அதை எப்படி சொல்ல முடியும்? நாம் துறவரம் பூண்டவர்கள் அல்லவே. துறவரம் பூண்டவர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு துறவரம் பூண்டுகிறார்கள். முனிவரோ ஞானியோ கிடையாது. நாம் அனைவரும் சாதாரண மக்கள் தானே. நமக்கு பொருள்களின் மீதும் மனிதர்களின் மீதும் ஆசைகள் இருக்கத்தானே செய்யும், பற்றுகள் இருக்கத்தானே செய்யும். அது வேண்டாமா? வேண்டும். ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட வேண்டும். பேராசைப்படக்கூடாது. அத்தனைக்கும் ஆசைப்படலாம், ஆனால் அது பேராசையாக இருக்கக்கூடாது. ஒரு பொருள் கிடைக்க வேண்டும், கிடைத்தது. அது போனாலும் சரி, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நமக்கே கிடைக்க வேண்டும், நமக்கு மட்டும் கிடைக்க வேண்டும், அந்த எண்ணங்கள் தான் தவறு. அப்போ எதையுமே மேலோட்டமாக இருக்க வேண்டும். ஆழ்ந்த பற்று ஆபத்தை தரும். ஒரு உறவை எடுத்துக்கொள்வோம். ஒரு உறவு நன்றாக பழகுகிறோம், நன்றாக பேசலாம், நன்றாக பழகலாம், நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம், அவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் பொழுது நாம் செய்யலாம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த உறவு முறியும் போது அல்லது பிரியும் போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உள்ள வரையில் நாம் பழக வேண்டும், அது உள்ளவாறு பழக வேண்டும். மிகவும் ஆழமாக பழகிவிட்டால் அவர்கள் நம்மை விட்டு செல்லும் பொழுது நமக்கு மிகுந்த மனவேதனையை தரும். ஒரு பொருளாகவே இருக்கட்டும், அது அதன் மீது அளவற்ற ஆசை வைத்து விட்டால் அது அந்த பொருள் காணாமல் போகும்போது அல்லது நாம் இழக்கும் போது அது வேதனையை தரும். ஆசைப்படலாம், வாங்கலாம், ஆனால் அதை இறுக பற்றி கொள்ளக்கூடாது என்பதுதான் இதன் பொருள். அவ்வாறு இறுக பற்றிவிட்டால் அது நம்மை விட்டு நீங்கும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு இறுக பற்றுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது நமக்கு மனவேதனையை, மன வலியை தந்துவிடும். எனவே பொருள்களாகட்டும் உறவுகளாகட்டும் நம்மளுடைய வாழ்க்கையில் வரட்டும் செல்லட்டும், நம்மளுடைய வாழ்க்கையை பாதிக்காதவாறு உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எனக்கு ஒருவர் கூறினார், தாமரை இலை மேலே பனித்துளி போல் இருக்க வேண்டும். அதில் மேலே தான் இருக்கும், ஆனால் ஒட்டின மாதிரி இருக்காது. இதை பனித்துளி வந்து நீராக வெப்பத்தால் ஆவியாகி சென்றாலும் அதனால் தாமரைக்கு தாமரை இலைக்கு எந்த விதமான இழப்புகளும் ஏற்படுவதில்லை.
ஒருவர் நம் முன்னாடி இருக்கிறார், நாம் ஒன்று உணவை கொடுக்கணுமா? கொடுக்கலாம். நம்மளுடைய நேரத்தை கொடுக்கணுமா? கொடுக்கலாம். நம் கையில் இருக்கும் பணத்தை கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஆனால் அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டால் அவருடைய நினைவு என்பது நம்மளுடைய எந்த செயல்களையும் பாதிப்பதாக இருக்கக்கூடாது என்பதே இதனுடைய மூலக்கருத்து. நன்றி.